வணக்கம். இன்று ஐரோப்பாவினுடைய நாடுகளாக இருக்கின்ற பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கெல்லாம் இன்று ஆன்மீக சுற்றுப்பயணமும் விஸ்வகர்மா சமுதாய மக்களை ஒருங்கிணைக்கின்ற பணிகளையும் எடுத்துக்கொண்டு 15 நாட்கள் சிறப்பாக சுற்றுப்பயணம் செய்து வந்தோம். குறிப்பாக விஸ்வகர்மா சமுதாய மக்களை பிரான்ஸ் வாழ் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் சங்கம் ஒன்று தொடங்கப்பட்டது. விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய தேசிய பொதுச்செயலாளராக இருக்கின்ற தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவராக இருக்கின்ற நாம் இந்து தர்மத்தினுடைய சத்தியத்தையும் இந்து ஆன்மீக வழிபாட்டையும் ஆங்கில புத்தாண்டன்று பாரிஸ் நகரிலே விவ்னோன் ஜோன்ஸ் அப்படி என்ற பகுதியில் ஆங்கிலேயர்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியிலே இந்து மதத்தினுடைய பெருமைகளை முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வைத்து எடுத்துரைத்தோம். பிறகு சுற்றுலா நாட்டிலே ஐயப்பனுடைய ஆலயத்தில் வைத்து இந்து தர்மத்தினுடைய பெருமைகளையும் இந்து மதத்தினுடைய வழிபாட்டு தன்மைகளையும் எடுத்துரைத்தோம். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த 4 நாள் சொற்பொழிவிலே இருந்தார்கள். குறிப்பாக சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் மற்றும் அந்த மேற்கத்திய நாட்டு மக்கள் இந்து தர்மத்தையும் தமிழர் பண்பாட்டையும் வெகுவாக மதிக்கின்றதை நாம் பெரிதும் சந்தோஷம் அடைகின்றோம். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சிறந்த உழைப்பாளிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் நாட்டுப்பற்றை, அதாவது குறிப்பாக அவர்கள் மேலை நாட்டிலே இருந்தாலும் நாட்டுப்பற்று விடாமல் இருப்பதே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. குறிப்பாக பிரான்சிலே இந்து சமயத்தினுடைய ஒரு அங்கமாக இந்திய அசோசியேஷன் ஒன்றுக்கு நான் சென்றிருந்தேன். அங்கே பாரத தேசத்துடைய கொடியை கண்டபொழுது எனது மனம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது, மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அங்கே நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 முறை வந்தார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சிக்குரிய சம்பவமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நமது பாரத தேசத்துடைய பெருமை உலகமெல்லாம் என்று பறைசாற்றும் விதமாக, இந்து மதத்தினுடைய பெருமைகளை பறைசாற்றும் விதமாக கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே தோன்றிய மூத்த குடியாக இருக்கின்ற விஸ்வகர்மா தமிழ் கம்மாளர் குடிகளை பெருமைகளை உணர்த்தும் விதமாக பல்வேறு இடங்களில் நாம் சொற்பொழிவுகள் ஆற்றினோம் மற்றும் பல்வேறு இடங்களிலே சமூக மக்களிலே ஒன்றுபடுத்தினோம். எல்லாம் ஆலயங்களெல்லாம் சிறப்பு ஆன்மீக வழிபாடுகளை செய்தோம். இவைகளெல்லாம் மனமகிழ்ச்சியுடன் 15 நாட்கள் சுற்றுப்பயணம் பல்வேறு மக்களுக்கு இயற்கை வழி மூலிகைகள், நிலவேம்பு கஷாயம் மற்றும் சர்க்கரை என்ற கொடிய வியாதி, கேன்சர் என்ற கொடிய வியாதியை எப்படி இயற்கை உணவு மூலியமாக தடுக்கலாம் என்ற சித்த ஆயுர்வேத மருத்துவ முறைகளையும் எடுத்துரைத்தோம். இப்படி பல்வேறு முறைகளெல்லாம் எடுத்துரைத்து விட்டு இன்று இந்தியாவிற்கு திரும்பியுள்ளோம்.
சாமி, அந்த
அங்கே பல அற்புதங்கள் செய்தது. மேலை நாடு என்பதனால ஒரு பெண்ணுக்கு வந்து நிரந்த மனநிலை அழுத்தமாக இருந்தது. அந்த பெண்ணுக்கு வந்து இரவு தூக்கமே வராது. தூக்க மாத்திரை போட்டு தான் அந்த பொண்ணு சாப்பிடும். அப்படின்னு அந்த பெண்ணுக்கு நம்ம வந்து கொடுத்த ஆசீர்வாதம் மூலிகை மூலிமா அந்த பொண்ணு 2-3 நாட்கள் நல்லா தூங்கி இருக்கிறத ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. அங்கே ஒருத்தருக்கு கண் பார்வை தெரியாமல் இருந்தது. அந்த கண் பார்வை தெரிவிக்கிற நிகழ்ச்சி நடந்தது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு உடல் உபாதாரிகள் இருந்தவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதத்து மூலியமாக குணப்படுத்தப்பட்டது.
பாராளுமன்ற தேர்தல் நெருங்க இருக்கிற இந்த நிலையில இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்றது இது அரசியல் ரீதியா பார்க்கறீங்களா இல்ல ஆன்மீக ரீதியா?
இது ஆன்மீக ரீதியாகத்தான் பார்க்கணும். ஆனால் இது அரசியல் கலந்துதான் இருக்கிறது. ஏனால் உலகளாவிய விஸ்வகர்மா சமுதாய மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய சக்தி என்னவென்று இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது விஸ்வகர்மாக்கள் ஒன்றுபட்டால் இந்த உலகத்தில் இந்து தர்மம் வெற்றி பெறும் என்பதில் ஐயமில்லை. குறிப்பாக விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய வளர்ச்சி, குறிப்பாக எல்லா பகுதியிலும் விஸ்வகர்மா உலகமெல்லாம் இருக்கக்கூடிய ஒரே இனம் என்றால் அது விஸ்வகர்மா இனம் மட்டும்தான். அந்த இனத்தை தவிர்த்து வேறு எந்த இனமும் உலகம் முழுக்க இல்லை. எங்கே போனாலும் தச்சு தொழிலாக இருக்கு, எங்கே போனாலும் சிற்ப தொழிலாக இருக்கு, எங்கே போனாலும் பாத்திர தொழிலாக இருக்காரு, எங்கே போனாலும் இரும்பு வேலை செய்யும் தொழிலாளர் இருக்கின்றார்கள், எங்கு சென்றாலும் தங்க நகை தொழிலாளர்கள். குறிப்பாக பிரான்ஸ் நகருடைய ஈபிள் டவரை வடிவமைத்தது ஒரு விஸ்வகர்மா என்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இடத்துல ஈபிள் டவர் உலக அதிசயமாக இருக்கக்கூடிய அந்த அங்கே எல்லாம் வந்து பல்வேறு கலை நுணுக்கமான கட்டடங்களை கண்டோம். அந்த கலை நுணுக்கமான கட்டடங்களை எல்லாம் செய்தது நிச்சயமாக விஸ்வகர்மாக்களாக தான் இருக்க முடியும். ஏன்னா அந்த கலை நுணுக்கம் அவர்களால் மட்டும்தான் முடியும் என்பதில் ஐயமில்லை. பொதுவாக வந்து விஸ்வகர்மா சமாஜத்துடைய பெருமைகளையும் இந்து தர்மத்துடைய பெருமைகளையும் பரப்ப வேண்டும் என்பதற்காக சென்றோம். ஆனாலும் இது அரசியல் ரீதி சம்பந்தப்பட்டதுதான். விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய உலகளாவிய தொடர்பாக இது பார்க்கின்றோம். விஸ்வபாரத் மக்கள் கட்சி மிக விரைவிலே உலகமெல்லாம் பரவி இந்த விஸ்வபாரத மக்களுடைய கட்சியினுடைய கிளைகள் இலங்கை, பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளெல்லாம் விஸ்வகர்மா சமுதாய மக்களால் தொடங்கப்படும் என்பதில் ஐயமில்லை.
ஜெய் ஜெய் விஸ்வகர்மா.